உச்சி கருப்பா, உதிர கருப்பா, வேம்படி கருப்பா, விளையாடும் கருப்பா, வேட்ட கருப்பா, வேட்டையாடு வரும் ஜல்லாடும் வச்ச சாஞ்சாடும் கொண்டக்காரன் ஐயா. அவர் எடுத்து வைக்கும் காலுக்கு ஏவம்பூ பள்ளையம் மட்டும், தூக்கி வைக்கும் காலுக்கு துத்திப்பு பள்ளையம் மட்டும் ஆண்டி வரதேசி ஆடி வரும்போது அழிப்பு மாலையிட்டோம்.
ஆமா.
பல மரத்துக்கல்லு குடிச்சா தாகம் அடங்காதுன்னு ஒரு மரத்துக்கல் எடுத்து பக்குவமா நானும் தானே. ஆத்துக்கு அந்த பக்கம் ஆடு வெட்டி பூசையுண்டு, குளத்துக்கு அந்த பக்கம் கோழி வெட்டி பூசையுண்டு.
ஆமா.
அருவா பளபளக்க ஆட்டு ரத்தங்க பழிக்க, கொடுவா பளபளக்க கோழி ரத்தங்க பழிக்க.
ஆமா.
அவ வானத்துக்கும் பூமிக்கும் வடிவடம் எடுத்து வரும்போது மலைய நல்ல களைச்சு விட்டு மலநாய தும்பு தட்டி, செடிய நல்ல களைச்சு விட்டு சென்னாய தும்பு தட்டி அவர் வலிக்கு பழி வாங்கும் பாதாள லோகமானும் எங்கள் பாதாள கருப்பனையா.
ஆமா. ஆமா.
படு கருப்பம்மராங்கருப்பம்மராங்கருப்பண்ணசாமி, அவன் கார்மேகம் போலே வராங்கருப்பசாமி. சாமி
கருப்பசாமி அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி வெள்ள குதிரை ஏறி கருப்பசாமி, கருப்பன் வேல் வேட்டை ஆடி வராங்கருப்பசாமி.
சாமி கருப்பமரன் கருப்பமரன் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி வானத்துக்கும் பூமிக்கும் தான் கருப்பசாமி, கருப்பன் வடிவம் எடுத்து வாரானையா கருப்பசாமி.
சாமி கருப்பமரன் கருப்பமரன் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி ஆத்துக்கு அந்த பக்கம் கருப்பசாமி, உனக்கு ஆடு வெட்டி பூசையுண்டு கருப்பசாமி.
சாமி கருப்பமரன் கருப்பமரன் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி குளத்துக்கு அந்த பக்கம் கருப்பசாமி, உனக்கு கோழி வெட்டி பூசையுண்டே கருப்பசாமி.
சாமி கருப்பமரன் கருப்பமரன் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி வெள்ள குதிரை ஏறி கருப்பன் வேல் வேட்டை ஆடி வரா சாமி கருணாய குட்டிக்கிட்டு சாமி கருங்கச்சா மேல கட்டி போட்டு கருப்பமராங் கருப்பமராங் கருப்பண்ணசாமி, அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
கருப்பசாமி, கருப்பசாமி. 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 சாமி கருப்பமரன் கருப்பமரன் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி மாத்தி வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி, கருப்ப மாவிலம்பு பல்லையமாங்கருப்பசாமி.
சாமி கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்பசாமி. அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி செடியின் நல்ல கலச்சி விட்டு கருப்பசாமி. சென்னாய தும்பு தட்டி கருப்பசாமி.
சாமி கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்பசாமி. அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி மலையா மலையழகங்கருப்பசாமி. கருப்ப மலையனூர் எல்லாம் விட்டு கருப்பசாமி.
சாமி கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்பசாமி. அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி சிலையா சீலையழகங்கருப்பசாமி. கருப்பசாமி.
சாமி கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்பசாமி. அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி கருப்பம்மாராங்கருப்பம்மாராங்கருப்பண்ணசாமி. அவன் கார்மேகம் போலே வராங்கருப்பசாமி.
சாமி கருப்பம் வரான் கருப்பம் வரான் கருப்பசாமி. அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி வெள்ள குதிரை ஏறி சாமி வேல்வேட்டை அடி வரா சாமி கருணாய தும்புதட்டி கருப்பங்கால்நடையா நடந்து வரான் ஓட்டே கருப்பம்மாராங்கருப்பம்மாராங்கருப்பண்ணசாமி.
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
அவன் கார்மேகம் போலே வராங்கருப்பசாமி.
சாமி கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்பசாமி. அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
சாமி வானத்துக்கும் பூமிக்கும் கருப்பசாமி. கருப்பன் வடிவம் எடுத்து வாரான் ஐயா கருப்பசாமி.
சாமி கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்பசாமி. அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.
கருப்பம்மாராங்கருப்பம்மாராங்கருப்பண்ணசாமி. அவன் கார்மேகம் போலே வராங்கருப்பசாமி.
சாமி கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்பசாமி. அவன் கார்மேகம் போலே வரான் கருப்பசாமி.